Dindigul மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் கொத்தயம் கிராமம் விராலிக்கோட்டையிலேருந்து சசிகுமார் பேசுகிறேன். நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் பார்த்துருக்காரு. தண்ணி ஆயிரத்தி ஐம்பது அடிக்குள்ளே வரும்ன்ட்டுருக்காரு. பார்ப்போம், ரெண்டு இன்ச்சு தண்ணி வரும்ன்ட்டுருக்காரு. பார்ப்போம், வரட்டும்.
நிலத்தில் இங்கே தான் அமைச்சிருக்கோம். அதான் பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட் அஞ்சு மட்டம் கிடச்சிருக்கு. அஞ்சில் வந்து ரெண்டு நப்பு மட்டமாக இருக்குது. ஒன்று அரைஞ்சு மட்டம், ஒன்று ஒன்றே அஞ்சு மட்டம், ஒன்று ஒன்றரை இன்ச்சு மட்டம் கிடச்சிருக்கு. மட்டம் நல்லா இருக்குது. தண்ணி கூட ரெண்டு தண்ணி கேரண்டி. அதுக்கு மேலே எவ்வளோ வந்தாலும் பாயிண்ட்டும் நல்லா இருக்குது.
ஆ அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஆனா என்னன்னா ஒன்றும் தவறே காணோம். எப்போ ஓடுறீங்க?
அண்ணா என்னண்ணா, அதை ஓட்டிட்டோம்ண்ணா, ஓட்டிட்டோம்.
ஓடிட்டீங்களா? சொல்லவே இல்லை.
நானும் மறந்துட்டேன்னா, நீங்கள் கூப்பிடத்தான் ஞாபகமே வந்துச்சு. நான் ஓட்டிட்டேன். இன்னும் மோட்ரு மாட்டல, சரி மாட்டிட்டு சொல்லிக்கலாம்ட்டு.
ஆ
பரவாயில்லைங்கண்ணா, தண்ணி பரவாயில்ல.
எவ்வளோ தண்ணி வந்துச்சு?
ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி வருங்க.
சரி சரி. ஆ வீடியோ வச்சிருக்கீங்களா?
வீடியோ இல்லை, எடுக்கவே இல்லைண்ணா. நான் வீடியோ எடுக்கவே இல்லை. பரவாயில்ல, ஆனால் தண்ணி பரவாயில்ல. வீடியோ எடுக்கலாம்னு நினச்சிட்டே இருந்து மறந்துட்டேன்.
எவ்வளோ ஆள் ஓட்டுனீங்க?
ஆயிரம் அடி ஓட்டினேங்கண்ணா.
சரி சரி.
அது இரநூத்தி அறுபது, முந்நூற்றி இருபது, எழுநூற்றி அறுபதுல மூணு மூட்டை உடஞ்சுது.
ஆ ரெண்டு இன்ச்சு தண்ணிக்கு மேலே வருமே.
இல்லை, ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி வரும்.
ஆ அதாவது உங்களுக்கு மோட்டருக்கு ஃபுல் சப்ளை ஆகும்.
ஆ மோட்டருக்கு கிடைக்கும்.
தண்ணியோட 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 அளவு கூட கிடைக்கும்.
ஒரு அஞ்சு ஹெச் ஆ அஞ்சு ஹெச்பி மோட்டருக்கு கிடைக்கும்.
சரி சரி சரி.
பரவாயில்லைங்கண்ணா, தண்ணி பரவாயில்ல.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
சரி சரிங்க.
மோட்ரு போட்டிங்கன்னா வீடியோ எடுத்து போட்டு விடுங்க.
ஆ சரிங்கண்ணா, சரி.
சரி சரி.
மோட்ரு போட்டார். சரி.